ஹாய் செல்லம், எப்படி இருக்கீங்க? Welcome to trending focus. இப்படி ஒரு கும்முன்னு ஒரு ஃபிகரு நைட்டு நமக்கு கால் பண்ணால் செம்மையாக தான் இருக்கும். ஆஹா, நபா நடேஷ் செல்லம் என்ன மாதிரி ஒரு காஸ்டியூமில் சும்மா கும்முன்னு உட்காந்துருக்குன்னு நீங்களே பாருங்கள் நண்பர்களே. சும்மா மேலே கீழே தெறிக்க விட்டு போஸ்ட் கொடுத்துருக்கு நண்பர்களே. நம்ம செல்லக்குட்டி புஷ்பா 2 ட்ரெய்லர் லான்ச்சுக்கு கும்முன்னு வந்து கையை தூக்கி அக்களையும் தொப்புளையும் காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மீனாட்சி சௌத்ரி. என்னடா இது ரெண்டு பலூனை முன்னாடி வச்சுட்டு இப்படி கும்முன்னு உட்காந்துருக்கே அப்படின்னு பார்த்தா அது பலூன் இல்லைங்க, அதை விட பெருசு. வயசு 30 தாண்டிடுச்சு, ஆனால் இன்னும் எல்கேஜி பிள்ளை மாதிரியே குட்டியாக க்யூட்டாக ட்ரெஸ்ஸை போட்டு என்னோடய லெக் பீஸை பாருங்கடா அப்படின்னு சொல்லி கும்முன்னு வந்து நிற்கிது. ஆனால் அந்த லெமனும் நமக்கு எட்டி பார்க்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன சிறுத்தை குட்டியாக இருக்க நம்ம கீர்த்தி செட்டியும் சும்மா ஜம்முன்னு வந்து நிற்கிது. நீங்களே பாருங்கள், தொடையை பார்த்தா தூக்கமே போயிரும்டா எப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து நான் இனிமேல் ரெடி தான் அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம நிகிலா விமல் செல்லக்குட்டி. ஆகா, டைட்டாக அந்த ரெண்டு மேங்கோவும் சும்மா வெயிட்டாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. எது எப்படியோ செல்லக்குட்டி பேசும்போது கையை தூக்கி அக்களை காட்டினா இன்னும் சூப்பராக இருக்குமே. சிரிக்கிறது செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. அட யாருப்பா அந்த சிரிப்பை பார்த்தது? கீழே பாரியா எம்மா பெருசாக இருக்குது மேங்கோ. ஆஹா, ஒன் சைடு ஓரமாக ஒதுக்கி விட்டுருக்கதே இப்படி இருக்கே, ஃபுல்லாக காட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி வெறித்தனமாக ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் சும்மா பிளாக் அண்ட் ஒயிட்டில் செல்லக்குட்டி கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சதா குட்டி. சும்மா ஒன்றும் அன்னியன் படத்தில் பாட்டு எழுதலைங்க, சும்மா சுட்ட பால் போல தேகம் தாண்டி உனக்கு அதில் பாலாடை கொஞ்சம் மட்டும் விளக்குன்னு. ஆமாங்க, செல்லக்குட்டியை பாருங்கள், அப்படியே ஒயிட் கலர் காஸ்டியூமில் அப்படியே பாலாடை மாதிரி தான் இருக்குது. அதுவும் கையை தூக்கி அந்த குழு குழு அக்களை கட்டும்போது ஆஹா இந்த பாலாடை எனக்கு தான் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. செல்லக்குட்டியோட தரிசனம் வேறு லெவலு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது saniya ayyapan. செல்லக்குட்டி ஹோம்லி ட்ரெஸ்லையும் சரி பிகினி ட்ரெஸ்லையும் சரி ரசிகர்களுக்கு கறக்கத்தை ஏற்படுத்துறதே வேலையாக போச்சு. நீங்களே பாருங்கள், ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த காஸ்டியூமில் என்னதான் ஹோம்லியாக இருந்தாலும் அப்படியே அந்த ரெண்டு மேங்கோவும் சும்மா ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. அடடா என்ன சார்புடா எப்பா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கடுத்து நான் மாடர்ன் ட்ரெஸ்லேயும் ஒரு மார்க்கமாக தான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கை ரெண்டையும் இறக்கி விட்டு சும்மா கும்முன்னு நிற்கிது. என்ன கையை தூக்கி அக்கில் காட்டியிருந்தால் இன்னும் கொஞ்சம் அமோகமாக இருந்திருக்கும். அதுவும் அந்த கருத்த அக்கில் பார்த்தா நம்ம ரசிகர்களுக்கு கிளுகிழுப்பு கூடியிருக்கும். என்ன போஸு எப்பா பாரா, சும்மா மிரட்டலாக இருக்குது செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது ஸ்ரீலீலா. ரீசெண்டாக புஷ்பா 2 ட்ரெய்லர் லான்ச்சில் செல்லக்குட்டி கும்முன்னு வந்துருந்துச்சு. என்ன இருந்தாலும் அந்த உதடு சும்மா தடிச்சு சும்மா சூப்பராக இருக்குது. அடுத்து சீரியல் ஆக்ட்ரஸ் சிறகடிக்க ஆசையில் வர்ற அந்த சீரியல் ஆக்ட்ரஸ் சும்மா கும்முன்னு டைட்டாக ஒரு டிஷர்ட் போட்டு வெயிட்டாக ரெண்டு மேங்கோவை காட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. பிரியா பவானி சங்கரோட லிப்ஸு சும்மா வரி வரியாக ஆரஞ்சு பழத்தை உரிச்சு வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது.
கண்ணை பார்க்குறதா இல்லை அதை பார்க்குறதா அப்படின்றது மாதிரி இருக்குது நம்ம செல்லக்குட்டி. அபர்ணாதாசனோட அமோகமான மேங்கோவையும் அழகான அக்களையும் தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. செல்லக்குட்டி இன்னும் கையை தூக்கியிருந்தால் அடடா அந்த அக்கலில் நான் நாதஸ்வரம் நாக்கால வாசிச்சிருப்பேனே அப்படின்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் செல்லக்குட்டி இந்த மாதிரி கும்முன்னு மேங்கோவை கட்டி நம்ம ரசிகர்களை திணறடிக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்குது நண்பர்களே. அடுத்து மேங்கோனா நான் வராமல் இருப்பேனா, என்ன செல்லக்குட்டி இப்படி அங்கிட்டு திரும்பி நிற்கிறேன் இங்கிட்டு திரும்பி நின்றாதானே எங்களுக்கு செம ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்தா காட்டுறேன் பாடுறா எப்பா அப்படின்னு சொல்லி ஓரமாக கோட்டை ஒதுக்கி விட்டு உள்ளே இருக்க ரெண்டு மாம்பழத்தையும் சும்மா தூக்கி வச்சு காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுத்துருக்காடா. ஒன் சைடே எம்மா பெருசாக இருக்குடா, கயிறை கட்டி மலையை இழுத்த மாதிரி சும்மா கும்முன்னு இருக்குது செல்லக்குட்டி. அதோட சேர்த்து செம்ம ட்ரீட்டாக தொப்புளையும் காட்டி ரசிகர்களுக்கு சும்மா சூப்பர் போஸ்ட் கொடுத்துருக்கு. அடுத்து megha ஆகாஷ், என்னடா இது குட்டியாக சிக்குன்னு சிறுத்தை குட்டியாக இருந்த நடிகையெல்லாம் இப்படி கும்முன்னு ஆன்ட்டி மாதிரி மாறிக்கிட்டு வர்றாங்களே. நிவேதா தாமஸுக்கு அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேகா ஆகாஷும் சும்மா சூப்பராக ஆன்ட்டி மாதிரி மாறிட்டு வருது. நீங்களே பாருங்கள், சைடு வியூவில் பார்க்கும்போது மலை எம்மா பெருசாக இருக்குது. ஆமாங்க மலை அண்ணா மலை அப்படின்ற மாதிரி இது அதை விட பெரிய மலை. 15 வருஷம் லவ்வரை கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு செல்லக்குட்டி அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து நம்ம ரசிகர்கள் பல பேர் ஏக்கமாக தான் இருக்காங்க. ஆமாங்க, இப்போ தான் செல்லக்குட்டி ஒரு மார்க்கமாக நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ளேயும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா எப்படி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் வரப்போகிற பாலிவுட் படத்தில் செல்லக்குட்டி சும்மா தாராளமாக மேங்கோவை பறக்க விட்டு ஆட்டமாக ஆடி இருக்கு. நீங்களே பாருங்கள். அடுத்து நம்ம நயன் செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வரும்போது செல்லக்குட்டி ஒன் சைடு ஓரமாக ஒதுக்கி விட்டு மெகா சைஸ் மாம்பழத்தை கட்டியிருக்குங்க. ஆமாங்க, செல்லத்தோட மாம்பழம் சும்மா சிறுசாலாம் இல்லைங்க, ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த மாதிரி செல்லக்குட்டி தரிசனம் கொடுக்க ஆரம்பித்தா நம்ம ரசிகர்கள் சும்மாவாக இருப்பாங்களா? வெறித்தனமாக சைட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி நயன் செல்லக்குட்டி கிளாமர் கட்டி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்களே. இந்த வீடியோவில் யாரோட கலக்கல் தரிசனம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பாய், டாட்டா.